சொல்லவே மாட்டீங்களே.
ஏப்ரல் நாலாம் தேதி ரிலீஸ்.
நான் சொன்னோம்ல, தேட்டர்ல வந்து பாருங்க, தேட்டர்ல வந்து பாருங்க, எப்படி பார்ப்பாங்க?
வர்ற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் நாலாம் தேதி, ஓகேங்களா, படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி இருபது தேட்டரில் போடுறோம். அப்புறம் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பதினொன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம்.
ஓ, இவரு
போலீஸ்னு ஒன்று இருக்கிற கண்ணிலேயே காட்டலையே சார்.
யார் சார்?
ம், இல்லையா?
போலீஸை தான் சுட்டமே சார்.
அதான் மூ மூணு பேரை காட்டணுமே.
இந்த சிட்டியில் போலீஸே இல்லை.
மூணு காட்டலை.
பக்கா. ஆ
எல்லாம் எல்லாம் மஃப்டிலே இருந்தாங்க சார்.
அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்
சரி.
இல்ல இதுல என்ன
யூனிஃபார்மோட காட்டுறது இல்லை.
ம்.
இப்போ பெரிய படங்கள், இப்போ பெரிய படங்களுக்கும் இதே மாதிரி தான் கேங்ஸ்டர்ஸ்ன்னு பண்றாங்க.
ஸ்மக்லர்ஸை ட்ராக் பண்ணும்போது மஃப்டியில் தான் இருப்பாங்க.
கன்னு ரத்தம் தெரியாம நீங்களும் அதே தான் வச்சிருக்கீங்க. என்ன சொல்ல வரீங்க?
ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல தான் அதே கன் தான் எடுத்துன்னு வராங்க.
அடுத்தவனுடைய பொருள் வந்து நம்ம கையில் இருக்காது. நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு இன்னொரு
ஏன்னா கூலி கூலியை உள்ள போட்டுக்கிறீங்க.
யாரு இவரா?
பெரிய படத்துக்கு அதே ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தான், சின்ன படத்துக்கு அதே ஆர்ட்.
அவரு அவரு ஜீவா அண்ணனுக்கு வந்து பாம்பே இதெல்லாம் கொடுத்துட்டீங்க, பாஷா மாதிரி, நரசித்தின் பில்லா மாதிரி.
ஓகே,
என்ன அவரை எடுத்தா மட்டும் ரஜினியை இது பண்ணி வச்சிருக்கீங்களா ஃபுல்லாவே?
அது அவர்கிட்ட இருந்து மாற மாட்டாங்க. நம்ம எவ்வளோதான் அவரை சொன்னாலும் அவர் அந்த பாயிண்ட் ஆஃப்ல தான் இருக்கார். அது ஒன்றுமே
ஏங்க நான் சாதாரணமாக சட்டை போட்டாலே அப்படி தான் இருப்பேன். எனக்கு கோட்டு போட்டு கண்ணாடி போட்டு ரெண்டு ரெண்டு டைலாக் கொடுத்தா அப்படி எப்படி எப்படி இருக்கும்?
மைக்ல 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 மைக்ல
ஆ பக்கத்தில் நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அது மேல விஷயமும் அதுவும் மாறவே மாறாது.
ஆ, அது கூடவே பிறந்தது வேற.
வேற ஒன்று என்ன பண்ண முடியும்?
சின்ன படங்கள் தேட்டர் கொடுக்குறாங்களா நான் முதல்ல?
கொடுக்குறாங்க சார், கொடுக்குறாங்க.
ஏன்னா இப்போ பெரிய பிரச்சனையே அதான். இப்போ பெரிய படம் வந்துச்சுன்னா உங்களை ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ இது நாங்கள் வந்து ஓன் ரிலீஸ் தான் பண்ணுறோம். ஓன் ரிலீஸ் தான் பண்ணுறோம்.
இப்போ இதுல நிறைய ஹீரோயின்ஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ பிரஜன் சார், அப்புறம் விஜய் விஸ்வா, அப்புறம் லொல்லு சபா ஜீவா அண்ணன், மூணு பேரும் கேட்குறேன். இப்போ சின்ன திரையில ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதை பார்த்துருப்பீங்க, நீங்க கூட கே பார்த்துருப்பீங்க. இதுல நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க.
ம் ம்
சின்ன திரையில இந்த அளவுக்கு இருக்குன்னா பெரிய திரைக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை நம்ம இனி இது பற்றி கண்ணா இது பற்றி பேசுவோம்.
ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு?
இல்லை, அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
இல்லைண்ணா, இதுல ஹீரோயின்ஸ் நிறைய இருக்காங்கல்ல, இல்ல கிளாமர் டான்ஸ்லாம் வருது.
ஆ, சொல்கிறது உண்மைதான்.
ஸோ இது ஒரு ஹீரோ ஏற்கனவே ஒரு சின்ன திரையில இவ்வளவு அளவுக்கு ஒரு ஆடிஷன் சொல்லிட்டு இப்படி இது பண்ணியிருக்காங்க.
இது ஓகே,
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா சினிமா துறையில?
அப்படிலாம் சொல்லவே முடியாது.
இல்ல இல்ல எல்லா இடத்துலயும்.
எல்லாத்துலேயும் எப்படி கிடையாதுல்ல.
நீ நீங்களும் சின்ன திரையில தானே வந்திருக்கீங்க.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு? ஏன் ஏன்னா சின்ன திரையிலும் சரி பெரிய திரையிலையும் இதுக்கான ஆப்போசிட் யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை, யாருமே இதை வந்து கண்டனம் தெரிவிக்கல.
இல்லை இல்லை கண்ணா, இப்போ சம்மந்த சம்மந்தப்பட்டவங்களே இது அவங்க one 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 second one second கண்ணா, வெயிட் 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 யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்களே இது தான் இல்லைன்னு சொல்லும்போது அதை பற்றி நம்ம பேசுறதே அநாகரிகம்.
ஒரே ஒரு பெண் இயக்குனர் மட்டும் தான், அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்க பொண்ணு தான் கண்டனம் தெரிவிச்சு ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க.
இல்ல என்னன்னா ஒரு விஷயம் தான், நான் இன்னைக்கு தான் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டப்போ இன்னைக்கு ஒரு ஒரு யூடியூப் வந்து எனக்கு அந்த கேள்வி கேட்டாங்க. கேட்டப்போ எனக்கு வந்து வெங்கடேஷ் பிரபு தான் அந்த விஷயத்த சொன்னாங்க. அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு. இது வந்து இது இல்ல மறுத்து அவங்க இல்ல அவங்க மறுத்துறாங்க.
இல்லை இல்லை அதை அவங்க மறுத்திருக்காங்க, அது நம்ம பேச வேணாம்.
இது அவங்க ஆமா அப்படி ஒரு விஷயம் சொன்னா மட்டுமே தான் அது எங்களுக்கு பேச ரைட்ஸ். நீங்க ஜென்ரலா கேட்டீங்கன்னா சினிமால மட்டும் கிடையாது, எங்க நடக்கல, டாக்டர்ஸ்ல நடக்குதா, போலீஸ்ல நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனா அது ஓரமா ஒரு துணுக்கு செய்தியா தான் இருக்கு. சினிமால பண்ணும்போது பெருசா வருது. நானும் சின்னத்துல தான் வந்துட்டோம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு விஷயம் நடக்க தான் செய்யும். ஆனா அவங்க எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், இது இதுக்கு பதில் நம்ம சொல்லலாம். ஏன்னா தேவையில்லாம நம்ம அவங்களுக்கு ஒரு லீடை கொடுத்து இது ஒரு டேகா போட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்குமோ அவங்கள வலிச்சு போடுறதுல அது அது அர்த்தம் இல்லை, அதுதான் தப்பு. ஆன்சர் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆக்சுவலாக ஃபேக் ஆடிஷன்ஸ் நடக்குது.
இல்லை, இது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடக்கும்போது பெரிய திரையில நயன்தாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க.
ஆ
அப்போ யாரும் சப்போர்ட் பண்ணல. ஆனா இப்போ என்ன சொல்றீங்கன்னா, அவங்க போடலை, அவங்க பத்தி பேசல, இது எங்க நடக்கலன்னு கேக்குறீங்க.
இது எங்க நடக்கலாம் இல்லை ப்ரோ, எல்லா இடத்துலையும் நடக்குது. சினிமா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு.
நடக்குது. சினிமா துறையில் நடக்கும்போது பெருசா இருக்கும். சினிமா துறை தானே கேள்வி கேட்க முடியும்.
கண்டிப்பா சினிமா துறையில நம்ம மட்டும் கிடையாது. ஆக்சுவலா சம்பந்தப்பட்ட ப்ரொடியூசர் கவுன்சில், இயக்குனர் சங்கம் இருக்கு, பீக் ஹீரோஸ் இருக்கு, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி யாரும் ஒரு ஆள் கேட்கணுன்றத நான் சொல்ல வரல. இப்போ நாங்கள் பேசலாம். இது படத்தோட ப்ரெஷோவா இருக்க பட்சத்தில் நம்ம ரிலீஸுக்கு வரோம், நோக்கி வரோம். இது ஒரு தனிப்பட்ட இன்டர்வியூவா நீங்க ரெடி பண்ணுங்க. அந்த பொண்ணை பத்தி நானே தகவல் சொல்றேன், தப்பே கிடையாது.
நாலாம் தேதி உங்க படம் ரிலீஸ், ஏழாம் தேதி தலை படம் ரிலீஸ்.
சரி,
பத்தாம் தேதி
பத்தாம் தேதி தானே?
அதுக்கு கரெக்டா ஏழாம் தேதி போட்டுருங்க.
பத்தாம் தேதி
இப்போ எப்படி உங்க படம் தேட்டர்ல நிற்கும் சொல்றீங்களா, கேக்குறீங்களா?
ஆ, ஏன்னா நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு விஜய் விஸ்வா, நீங்க ஜீவான் எல்லாருமே கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டே இருக்கோம்.
எல்லாருமே, ஆமா எல்லாருமே.
மேல இருந்து ஒரு பெரிய ஹீரோ வந்தாங்கன்னா எல்லா படத்தையும் லாக் பண்றாங்க. ஏன் விடாமுயற்சி வரும்போது எல்லா தேட்டருமே லாக்.
இல்ல, நான் ஆக்சுவலாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாம எங்க படத்தை விடலாம் தான் பிளான்ல இருந்தோம். பட் என்ன என்னன்னா இருபத்தெட்டாம் தேதி விட்டுருக்கலாம்.
விட்டுருக்கலாம்.
ஆக்சுவலி விட்டுருக்கலாம், தப்பு சொல்லல. ஒரு ஒருவேளை அந்த படம் ஓவர் ஃப்ளோல எங்களுக்கு கவுண்ட் வந்திருக்கும். இப்போ குட் பேட் அக்லி வருது, அந்த படம் தாறுமாறாகுது. நானே தலை ஃபேன் தான், ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கோம், எல்லாம் கரெக்டு தான், அவர் சூப்பர் சீனியர் தான். ஆனா தப்பே கிடையாது. இப்படியே பயந்து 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 போனா நாங்கள் கண்டிப்பா வரவே முடியாது. கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய படம் கூட வரணும், அந்த படமும் நல்லா ஓடட்டும், எங்களை மாதிரி சின்ன படமும் நல்லபடியா வரணும், ஓடணுன்றது. அதுக்குன்னு வந்து கம்ப்ளீட்டா யார் யார் எது மிச்ச கம்ப்ளீட்டா மிதிச்சு காலி பண்ணிடவே முடியாது. எங்களுக்குன்னு ஏதோ ஒரு தேட்டர் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? மூணு ஷோல ரெண்டு ஷோல ஒரு ஷோ கொடுப்பாங்க இல்லையா? அந்த ஒரு ஷோ கண்டிப்பா நாங்க எப்படி பதினெட்டு இருபது வரைக்கும் நிப்பாட்டுவோன்றதை ரிலீஸ் பண்றவங்க கிட்ட கொடுத்துருக்கோம். நல்லா ஓகே தான், அந்த படம் நல்லா ஓடட்டும், பிளாக் பஸ்டர் ஆகட்டும், எங்க படமும் ஓடட்டும், அப்படிதான் நல்லா இருக்கும்.
இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க நம்மளோட.
ஆமா, கண்டென்ட் நல்லா இருக்கா வருவாங்க.
சின்ன படமோ பெரிய படமோ கண்டென்ட் நல்லா இருந்தா அந்த வாரம் வர படத்துல எந்த கண்டென்ட் நல்லா இருக்கும் அவ்வளோதான்.
Director director sir, Vishwa duet சாங்கில் ரொமான்ஸ் வேறு லெவலுக்கு போயிட்டாரு.
ம் sir.
நீங்களாம் சொன்னீங்களா இல்லை அவராக செஞ்சுக்கிட்டாப்புல?
ஆமாங்க,
இது நீங்களா கேட்குறீங்களா அவரா கேட்க
நீங்கள் சொன்னது
பின்னாடி
சொன்னாரா சார்?
அவர் தானா எதுவும் எதுவும் சொல்லலை, நான் சொன்னதை அவர் செஞ்சார்.
அவன் கேட்கணும். இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் இது மாதிரி எந்த படத்துலையும் நடிச்சதில்லை, எந்த படத்துலையும் பண்ணதில்லை.
நீங்க பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை.
நான் சொன்னதை அவர் செஞ்சார்.
ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு, நாற்பது சிகரெட்டா நாற்பது கிஸ்ஸானு.
ஆ ம்.
நான் நாற்பது சிகரெட் தான் எடுத்தேன், பட் கிஸ்ஸை இன்க்ளூட் பண்ணிட்டாரு.
ஆக்சுவலி படமே சென்சாரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் கட்டு கட்டு இல்லைன்னா இன்னும் நிறைய சீக்வன்ஸ் வச்சுருந்தோம், அது எடுத்துட்டாங்க.
இங்க கன்னு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுங்க.
ஹீரோயின் வந்து ரீடேக் கேட்டாங்க.
என்ன சார்
இங்க கன்னு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்றீங்களா?
இருக்குது?
தமிழ்நாட்டுல இப்ப கன்னு கலாச்சாரம் ஏன்னா போதை கலாச்சாரம் தான் அதிகமா இருக்கு.
ஆமாம், இப்போ எங்கே பார்த்தாலும் அதானே போதை இருக்குது, கெண்டு தானே இப்போ அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஓப்பனாக சொல்லலாம், இதில் வேண்டாம், ஏன்னா அது ஸ்டேட் டு ஸ்டேட் ப்ராப்ளம் வேணாம் வேண்டாம்.
சொல்லலாம், நீங்க சொல்லலாம்.
சொல்லலாம், கண்டென்ட் சொல்லலாம். அப்படியே நம்ம டைட்டில் போடுவாங்க சார்.
நம்ம நாம நிறைய நான் இருக்கிற ஏரியா வந்து எண்ணூர் எண்ணூர் காசிமேடு ராயபுரம் தாண்டி தான் வரும்.
நீங்க சொன்னீங்க என்ன
நிறைய கேள்வி போடுறோம், நிறைய பத்திரிக்கை பார்க்குறோம், அந்த இதில் சோசியல் மீடியா நிறைய பார்க்குறோம்.
அதனால எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, சரி நம்ம நல்ல கதாபாத்திரத்தை உருவாக்கி சாகடிக்கக்கூடாது. இது ஒரு இது வந்து அடுத்த பொருளுக்கு யார் ஆசைப்பட்டாலும் அந்த பொருள் கடைசியாக யார்கிட்ட போய் சேருமோ அதான் சேர்ந்துரும். அதுக்காக என்ன எவ்வளோ கஷ்டம். இந்த இப்போ கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவோம், கடைசியாக டூப்ளிகேட் தான் கொண்டு போகும்.
நமக்கே தெரியாது.
இந்த ஒரு கான்செப்ட் தான் எடுத்து இன்னொருத்தர் பொருளுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அதை அவங்களே போய் சேர்ந்துருவாங்க.
இல்லை, இது இன்னொன்று, இந்த படத்தில் வந்து ஃபினான்ஸை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி இப்போ ஒருத்தர் வந்து உள்ளே இருக்கார், இதே மேட்டர் தான்.
ம்
உங்களுக்கு ஃபினான்ஸ் எண்ணூறு வேறு சொல்லிட்டீங்க.
ஆ
மங்களம் ஃபைனான்ஸ்னு ஒன்று உருவானது அங்கேருந்து தான்.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஸோ அதை வச்சு இது இப்போ மீன் பண்ணி எடுத்தீங்களா?
அதை வச்சு இல்லை, பாண்டிச்சேரியில் நடந்தது. எத்தனை வருஷம் பாருங்க.
ராஜன்.
இல்லை, சமீபத்தில் இங்கே நடந்திருக்கு.
ஒரு இல்லை இல்லை இருங்க நான் சொல்கிறேன்.
இங்கே ஒரு சேட்டலைட் சேனலுடைய ஓனரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் ரொம்ப நெருங்கின சர்க்கிள் தான் அது. அதனால் எனக்கு அந்த டீட்டெயிலாம் தெரியும். எப்படி ஆரம்பிப்பாங்க, எத்தனை மாதம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படி லாக் பண்ணுவாங்க, இதனுடைய ஓனர் எங்கே இருக்கார், ஓகேங்களா. இந்த படத்தை ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் முடிக்கிறதுக்குள்ளேயே இதே சன் நியூஸில் நாலு சம்பவம் நடக்கும். இரநூறு கோடி ஏமாத்தாங்க, நானூறு கோடி ஏமாத்தாங்க, அறுநூறு கோடி ஏமாத்தாங்க. இந்த சமீபத்தில் கடைசியாக ஆருத்ரா கூட கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இவங்களெல்லாம் பார்த்து யோசிக்கல. இது வழக்கமாக ஒன்றா இருக்குதா, இல்லை பணத்தை போடுறாங்க ஏமாறுறாங்க, மறுபடியும் பணத்தை போடுறாங்க ஏமாறுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஏமாந்தான் திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்காங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவன் அந்த அந்த அளவுக்கு அவங்க என்ன சொல்ல தெளிவாகிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல வந்துடும் அப்படின்னு.
ஓகே,
வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு,
கண்டிப்பாக
நன்றிப்பா,
மிகப்பெரிய
Thank you, thank you,
நன்றி.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
Thank you.
thank you.
வரேங்க.